ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நல்ல கிறிஸ்பியா டேஸ்டா கேரட் தோசை தான் பார்க்க போறோம். இது செய்யறது கூட 10 நிமிஷம் தாங்க ஆகும். பிகினர்ஸ் கூட ஈஸியா பண்ணிடலாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு 2 கேரட் எடுத்து நல்லா வாஷ் பண்ண பிறகு மேல் தோலெல்லாம் சீவிட்டு இதை போல நல்லா ரவுண்ட் ஷேப்ல கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்படியே மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜார்ல சேர்த்த பிறகு இது கூடவே கொஞ்சமா இஞ்சி துண்டுகள், இது கூடவே 2 வரமிளகா, இது கூடவே 10 பல்லு பூண்டு, இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்துருங்க. கொஞ்சமா தண்ணி சேர்த்து இதை போல நல்லா நைஸா அரைச்சிக்கோங்க. இப்போ வீட்டில் இட்லி மாவு இருக்கும் இல்லையா, அது தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மிக்சி ஜார்ல அரைச்சோம் இல்லையா, அதெல்லாம் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. பாருங்க, இதை போல நல்லா கலந்து விடுங்க. எல்லா பக்கங்களும் மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து கொடுங்க. இப்ப நல்லா கலந்து விட்ட பிறகு பாருங்க, கொஞ்சமா கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு அதுவும் ஒரு தடவை கலந்து கொடுங்க. இத போல நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கமகமன்னு வாசனையா இருக்குங்க மாவே. இப்ப மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. பேனை வச்சுக்கோங்க. பேன்ல ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்ப ஒரு கரண்டி மாவு சேர்த்துட்டு நல்லா பரப்பி விடுங்க. இத போல நல்லா பரப்பி விடுங்க. இப்ப சுத்தியில எண்ணெய் சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. சுத்தியிலும் எண்ணெய் சேர்த்துட்டு பாருங்க, ஒரு பக்கம் வெந்துருச்சுன்னா பொன்னிறமா ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க. நல்லா திருப்பி விடுங்க. இன்னொரு பக்கம் வேகிறதுக்கு திருப்பி போடுங்க. பாருங்க, பொன்னிறமா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாத்தீங்களா? இப்ப ரெண்டு பக்கமும் வெந்த உடனே பாருங்க, தோசைய ஒரு தட்டுல மாத்திக்கலாங்க. அவ்வளவுதாங்க, கேரட் தோசை நல்லா முருகலா அவ்வளோ சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல டிஃப்ரெண்டா டிஃபன் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.